நேற்று ராத்திரி எம்மா சூப்பர் ஹிட்டு, பொதுவாக என் மனசு தங்கம் சூப்பர் ஹிட்டு. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு என்னாச்சு, சூப்பர் ஹிட் எது கமர்ஷியலு, விலங்குகளை வச்சு எடுத்தோம். யானை பேண்ட் ஷர்ட்டு போட்டுது, பாம்பு கிட்டார் வாசிச்சுது, அதை வச்சு ஓட்டணும். பேர் தெரியாத அம்மனுங்களை வச்சு ஓட்டணும். கொஞ்ச நாள் பீட்சா காஞ்சனா பேய்களை வச்சு ஓட்டணும். எதையாவது வச்சு ஓட்டணும். கமர்ஷியல் சார். எதுக்கு சினிமாவுக்கு போகிறோம்? கதை கேட்கவா? புக்கில் படிச்சுட்டு போகலாமே. டைரக்டர் சொன்னால் காதில் கேட்டுன்னு போயிடலாம். சினிமாவுக்கு எதுக்கு போகிறோம்? கமர்ஷியல். நம்ம வாழ்க்கையில் நடக்காத நல்லதெல்லாம் ஹீரோவுக்கு நடக்குது சார். நம்ம லவ் பண்ணோம்னா வெளியில் கார்டனில் போய் டான்ஸ் ஆட முடியுமா சார்? ஹீரோ கனவு காண்றான் சார். ஹீரோயின் அவனும் ஆஸ்திரேலியாவில் பாட்டு பாடுறாங்க. நம்ம கனவு கண்டா கடங்காரன் தான் வரான் கனவுலையும். இல்லைன்னா ஒய்ஃபு கனவுலையும் வந்து திட்டுறா. நமக்கு இது நடக்காத நல்லதெல்லாம் ஹீரோவுக்கு நடக்குதுங்க. என் சைஸ் இருக்கிற ஒரு ஹீரோ 40 பேர் அடிக்கிறாரு. பார்க்கும்போது திருப்தியாக இருக்கு.
கொஞ்சம் உயரமாவது இருந்திருக்கலாம்.
பார்க்கும்போது திருப்தியாக இருக்கு, நம்மளே அடித்த மாதிரி. நான் என்ன பண்ணுவேன், படத்தில் இருக்கிற வில்லனை மட்டும் என் ஜிஎம்மான்னு நினச்சிப்பேன். ஜிஎம்மு, ஹெச்ஆரு. அந்த பெரிய வில்லனை வந்து எங்கள் எம்டிஆன்னு நினச்சிப்பேன். அடிடா. கமர்ஷியலில் வெற்றி ஈஸி. கமர்ஷியலோட உச்சம்னு சொல்லட்டுமா? படத்து பேர்லேயே ஓட வச்சான் பாரு, அவன் தான் புத்திசாலி. இருட்டு அறையில் முரட்டு குத்து, அது ஹிட்டாச்சுங்க. அது வசனம் யாரு, இசை யாரு, கதை என்ன, திரைக்கதை, எதை பற்றியும் கவலை இல்லை. இப்பெல்லாம் படம் எடுக்கும்போது படம் பேரே போடுறது இல்லை, எல்லாம் நம்பரு 169, 172 பேர் வைக்கிறத திருவிழாவாக்கிட்டான். First look.